அப்போது நீங்கள் வந்து அதை அவரோட மூமெண்ட்டை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணணும். ஒரு இடத்துல லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அவர் வராருன்னா, இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு Psycho தனமான விஷயம் விஜய் பண்ணுறது. லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி ஹேன்னு சிரிக்கிறது, இது வந்து சுத்தமான Psycho தனம். புரியுதுங்களா? ரோட்டில் நீங்கள் நடந்து போகும்போது, நார்மலாக நடந்து போகும்போது திடீர்னு <laughs> சிரிச்சிங்கன்னா உங்களை என்ன சொல்லுவான்? பைத்தியக்காரன்னுவான். அதே தான் விஜய் பண்ணுறது. ரைட்டா? ஆ, இன்னைக்கு கொஞ்சம் டீப்பாக முகத்தை வச்சுக்கிட்டு, ஆ சிஎம் சார் உங்களுக்கும் எனக்கும் முன்விரோதம் இருந்தால் நீங்கள் என்னை பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஆஃபீஸ்லேயும் வீட்லேயோ தான் இருப்பேன், என்னை பழி வாங்கணும். அதுதான். இதை விட ஸ்டாலினுக்கு சவால் எதுவுமே கிடையாது. என்னை ஏன்டா கைது பண்ணல, என்னை ஏன்டா கைது பண்ணல, நான் இவ்வளோ பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னை ஏன்டா கைது பண்ணல, பயப்படுறீங்க.
இந்த பண்டிகை காலத்தை அடையார் ஆனந்தபவன் இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழுங்கள்.